ஹாய், வணக்கம் மக்களே. வாங்க தக்காளி குருமா எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு சுட்டு தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம். சிம்பிள் வித் குக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை வச்சுக்கிறோங்க. ஒரு கப்பு எண்ணெயை ஊற்றிக்கிறேங்க. ஒரு 4-5 ஸ்பூனு கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம், கொஞ்சமாக ஊற்றிக்கிறோங்க. நிறையா தேவைப்படும், நிறையா ஊற்றி வச்சுக்கிறோங்க. பட்டை, ஸ்டாரு, பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, இலை எல்லாம் போட்டுக்கிறோங்க. ரொம்ப நல்ல பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம். நல்லா வெங்காயம் தான் அதிகமாக சேர்த்துக்கிறணும். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் தான் அதிகமாக வேணும் இந்த கிரேவிக்கு. நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. வதக்கிட்டே வாங்க. தக்காளி கொஞ்சம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி நல்லா இது பண்ணிக்கிறோங்க. மிக்சியில் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், சின்ன ஒரு அரை மூடி தேங்காய் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கசகசா ஒரு 4 ஒரு 5 முந்திரி, 10 எல்லாம் போட்டு ஒன்றா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கிறோங்க. 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோங்க. மெயின் புதினா தான். புதினா கண்டிப்பாக சேர்த்துக்கிறோங்க. புதினா அதில் போடுங்க. புதினா போட்டு நல்லா கிண்டுங்க. பச்சை வாடை வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கிண்டி விடுங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அடுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றி விடுங்க. நல்லா ஊற்றி கிண்டி விடுங்க. பத்தலைன்னா லேசாக தண்ணி அலம்பி அதில் ஊற்றி விடணும். அந்த கப்புட்டை அரை கப்பு தண்ணியை ஊற்றி அலம்பி அதில் ஊற்றி கிண்டி விடணும். நல்லா திரும்ப கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க.
இப்படி கிண்டி விட்டுட்டு நல்லா ரொம்ப கொல கொல தண்ணி இருக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் கிண்டி விடுங்க. உப்பு லேசாக போடுங்க. பத்தாயிரம் உப்பை பார்த்துக்கிட்டு தேவைன்னா போட்டுக்கணுங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு போட்ட உடனே அந்த உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த உப்பு போதும். குக்கரில் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறோங்க. எடுத்து விட்ட உடனே இந்த மாதிரி வந்துடும் கொல கொலன்னு. உப்பு பத்தலைன்னா லேசாக சர்க்கரை ஒரு அரை ஸ்பூனு லேசாக கொஞ்சம் இனிப்போடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சர்க்கரை, அப்புறம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு கொண்டு விட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சப்பாத்தி, இட்லி, தோசை போட்டுக்கலாம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.